Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. நான் வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா.
சரிங்கண்ணா. இரண்டு நாட்களுக்கு முன்னாடிங்கண்ணா அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டாரு. பத்து நாட்களுக்குள்ள பிரிஞ்சு போன அதிமுகவுல இருந்து பிரிஞ்சு போனவங்களாம் ஒண்ணு சேர்க்கணும் என்று சொல்லி செய்தியாளர்களை சந்திச்சு அவருடைய கோரிக்கை வச்சாரு. அடுத்த நாளே சசிகலாவோட அந்த கரும்பு ஆலையில நானூத்தி ஐம்பது கோடி முறைகேடு என்று சொல்லி சிபிஐ ரைடு போறாங்க. இதுக்கும் அதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குங்களா?
எல்லா விதத்திலும் அதிமுகவில் இப்ப நடக்கிறது எல்லாத்துலயும் சில ரகசியங்கள், சில தொடர்புகள், சில காரணங்கள், காரணங்களுடைய காரியங்கள் இது. ஏன்னு கேட்டா அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒரு ரெண்டு நாளைக்கு முந்தி ஒரு அறிக்கை கொடுத்தாரு, பத்து நாளைக்குள்ள எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கணும் அப்படின்னு இவர் அறிக்கை கொடுத்தாரு.
ம்.
அந்த ரெண்டு நாளைக்கு முந்தி எங்க போயிட்டு வந்தாரு மிஸ்டர் செங்கோட்டையன்? அது அவங்க கட்சி விஷயமா இருக்கலாம், நாலா அஞ்சா பிரிஞ்சு கிடக்கலாம்.
ஆ.
ஆனா செங்கோட்டையன் இந்த அறிக்கைக்கு முதல்ல ஒரு ரெண்டு நாளைக்கு முந்தி எங்க போயிட்டு வந்தாரு?
ம் ம்
டெல்லிக்கு போயிட்டு வந்தார்.
ம்.
எல்லாருக்கும் எப்ப தெரியும்?
அப்படிங்களா?
டெல்லிக்கு போயிட்டு பிறகு வெளியில சொல்லல, அப்புறம் பிரஸ் தெரிஞ்சுக்கிட்டு கேட்டாங்க, டெல்லிக்கு போய் நீங்க தலைமை கழகத்துல உங்க தலைமை நிலையத்துல சொல்லாமலே, உங்க தலைமையில இருக்கிற யாரையும் கேட்காமலே எப்படி நீங்க டெல்லிக்கு போய் அமித்ஷாவை பார்த்தீர்கள்?
ஆ. ஓஹோ, மறைமுகமா ஆ ஆ. ம்.
உடனே அமித்ஷா இப்ப எங்க கட்சியில இருக்கிற எல்லாரையும் தான் திடீர் திடீர்னு கூப்பிடுறாங்க டெல்லிக்கு, எல்லாரும் தான் பார்த்து வராங்க, அந்த மாதிரி என்னையும் கூப்பிட்டாங்க, அதை போய் நீங்க கேக்குறீங்களே?
இல்லை, இப்ப இப்ப டெல்லிக்கு போகல. அவர் ஃபர்ஸ்ட் எடப்பாடி palanisamy யும் பிஜேபியும் கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி போனார் டெல்லிக்கு. அதுதான் யாருக்கும் சொல்லாம போனாருன்ட்டு கேள்வி வந்தது.
அந்த இல்லம்மா, இப்ப இந்த அறிக்கையில் வருவதற்கு முன்பு அமித்ஷா போய் பார்த்ததாகத்தான் எல்லாரும் கேட்டாங்க. கேட்டதுக்கு அவர் கொடுத்த பதில் என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி போன மாசம் அதுக்கு முந்தின மாசம் அப்படின்றதெல்லாம் இருந்தா இப்ப கேட்டு அவர் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப அவர் என்ன பதில் சொல்றாரு, எங்க கட்சியில பிஜேபியில இருந்து மேல இருந்து எல்லாரையும் தான் கூப்பிடுறாங்க, அவங்க அவங்க போய் பார்த்துட்டு வராங்க, ஏன் நான் பார்க்க கூடாது, ஏன் தெரியுமா கேட்டு சொன்னாப்புல அந்த பதில, ஏற்கனவே இந்த எடப்பாடி யாருக்கும் சொல்லாம நாலஞ்சு கார்ல ஏறி ஏறி ரகசியமா ஓடி பார்த்து அப்புறம் வெளியில வந்தது இல்ல, அதையும் மென்ஷன் பண்ற மாதிரி குத்துற மாதிரி இவங்ககிட்டயே சொல்றாரு. அவங்கெல்லாம் பார்க்கும்போது நான் பார்க்க கூடாதா, என்ன மட்டும் கேள்வி கேட்கறீங்க அப்படின்னாரு. அதுக்கு மேல அவங்க கட்சி அந்த கேள்வி கேட்கறதுக்கு அவங்க விருப்பப்படல. ஆனால் இதன் பின்னே இவர்கள் இருக்கிறார்கள்ன்றது தெரிய வருது, வெளியில தெரிய வருது. நீ போய் உன் கட்சியில எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கணும்னு சொல்லு, எடப்பாடியினுடைய பிஜேபி வந்து இப்ப எங்ககிட்ட சரியா இல்லை, கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறோம் இப்படின்னு கூட பேசியிருக்கலாம். நாம இவர்கள் எங்கே போய் கால் வைத்தாலும் அது விளங்காது, உருப்படாதுன்னு மூட நம்பிக்கை மாதிரி இருந்தாலும் கூட அறிவுபூர்வமா சிந்திச்சு பார்த்தா அமித்ஷா போன்ற மோசடி பேர் வழிகள் எங்க போனாலும் அந்த இடத்த நிர்மூலமாயிடுவாங்க. அந்த மாதிரி ஒண்ணும் இல்லாம ஆக்குற மாதிரி இவர்கள் காலை வச்ச இடமெல்லாம் தெலுங்கானாவா இருந்தாலும் சரி, ஆந்திராவா இருந்தாலும் சரி, மராட்டி மாநிலம் எல்லா இடத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டு வந்தா பெரிய பெரிய கட்சிகளை.
ஆமா.
அதை போல தமிழ்நாட்டுல அதிமுகவை க்ளோஸ் பண்ணி அங்க வரணும், அங்க அவனுங்க வந்து உட்காரணும்னு ஒரு ஆசை இருக்கலாம். ஆக இவங்க பலியாவறாங்கன்னு நம்ம சொல்ல முடியும்.
சரி சரி, சசிகலா இதுக்கு ரைடு விடுறதுல என்ன உள்நோக்கம்?
சசிகலாவை ஏன் ரைடு போடணும்னா, சசிகலா வந்து ஏற்கனவே சும்மா இருக்கும்போது யாரும் கண்டுக்கவே இல்லை. அந்த அம்மாவை பத்தி வெளில தெரியவே தெரியாது.
ம்.
அவங்க பாட்டு நிம்மதியா பல்லாயிரம் கோடிக்கு அழகா மூணு வருஷம் போயிட்டு வந்தாச்சு, இனிமே என்ன இருக்கு, பிரச்சனையே இல்லாம ஜம்முன்னு வாழ்ந்துகிட்டு கொள்ளை அடிச்ச கோடி பணத்துல இருந்தாங்க.
ஆமா
ஜெயலலிதா இவங்களும் தானே சேர்ந்த கொள்ளை. அதான் கோர்ட்டு சொல்லிச்சு, சொல்ல கோர்ட் சொல்லிச்சு, கோர்ட் சொன்னதுக்கு தண்டனையும் கொடுத்துச்சு, கண்டுக்கவே இல்லை.
ஆமா. ம்.
ஆனால் இப்ப திடீர்னு அது என்ன, இப்ப இப்ப அவங்க வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு போன வாரம் கூட பேச ஆரம்பிச்சாங்க அந்த அம்மா. ஆஹ் ஓபிஎஸ் தினகரன் இன்னும் எங்களுடைய கட்சி எங்க அமைப்பெல்லாம் எல்லாருமே இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு தான் நாம வெற்றி பெற முடியும் என்ற கருத்தை நான் ஆதரிக்கிறேன், ஒண்ணு சேரணும் அப்படின்னு அவங்க சொல்ல, அதை வந்து யாரு ஓபிஎஸும் அந்த தினகரன் இவங்கெல்லாம் அதையே திரும்ப திரும்ப வலியுறுத்தி பேச, சசிகலாவுக்கு ஒரு மெயின் அந்தஸ்து ஒரு நிலை வரக்கூடாதுன்னு எடப்பாடி கோவும் இன்னும் கூட கேட்டீங்கன்னா மிஸ்டர் செங்கோட்டையன் இன்க்ளூடிங் இந்த நபர்கள் மேல வந்து பிஜேபிக்கு எதை ஒண்ணு சொன்னாலும் இது சம்பந்தமா இருந்தா உடனே ஒரு ஆக்ஷன், அதுக்கு வந்து அடுத்து என்ன செய்ய
ஒண்ணு சேரணும். ம். ம். இல்ல, இப்ப செங்கோட்டையனும் வந்துட்டு எல்லாத்தையும் ஒண்ணு சேருங்கன்னு தானே சொன்னாரு. எடப்பாடி தான் இவங்க யாரும் வேணான்றாரு. செங்கோட்டையன் எல்லாத்தையும் இணைக்கணும்னு சொல்லித்தானே அவரு இதை பேட்டியை கொடுத்திருந்தாரு.
நினைக்கணும்னு சொல்றது ஒரு பக்கமா, அதுக்கு அடுத்தது நீங்க பார்க்கணும். அதுக்கு அடுத்து பார்க்கும்போது செங்கோட்டையெல்லாம் கொஞ்சம் பவர்ஃபுல், நாங்களும் அந்த காலத்துல இருந்து இருக்கிறோம்னு சொல்றவங்க
ஆமா.
நாளைக்கு இவங்களெல்லாம் சேர்த்து முதலமைச்சர் அப்படின்னு வரும்பொழுது என்ன தேர்ந்தெடுங்க, எடப்பாடியை விடுங்க அப்படின்னு ஒரு கட்டம் வரப்போகுது. அதுக்கான நிலை உருவாக்குறாங்க.
ம் ம்
நம்ம கூட்டணியில யாரும் தெரிவிக்க மாட்டோம்.
ம்.
இந்த கூட்டணியில வெற்றி பெற்று வந்தோம்னா இவங்க யார் வேணாலும் அங்க தேர்ந்தெடுப்போன்ற மாதிரி ஒரு ரகசிய இது மாதிரி அறிவிச்சிட்டான்னு வச்சுக்கோ.
சரி.
அப்போ வந்து செங்கோட்டையனுக்கெல்லாம் அந்த பவர் மேல ஆசை இருக்கலாம் இல்லையா?
ம். ஓகே.
ஆஹ் அது எதுக்கு அங்க வரணும்னு கூட நினைக்கலாம்.
ஆஹ்
அதனால அதுக்காக
சரி, இப்ப நீங்க சொல்றது வந்து இவங்களுக்கு எல்லாம் ஃபேவரா இருக்கும். நீங்க இப்ப சொல்றது செங்கோட்டையனுக்கு சசிகலாவுக்கு இதுக்கெல்லாம் ஓகே, அதை இப்ப அவங்க எடுத்த நிலைப்பாடு ஓகே. ஆனா பிஜேபிக்கு இவங்க பிரிஞ்சு இருக்கிறதுனால எப்படி நன்மையாகும்?
பிஜேபிக்கு இன்னைக்கு பிரிஞ்சு இருக்கிறதுனாலதான் நன்மை. நாளைக்கு இவர்கள் பிரிஞ்சு இருக்கணும்னு நினைக்க மாட்டான்.
ஆஹ்
தேர்தல் கிட்டக்க வரும்பொழுது ஒரு ஐடியா வச்சிருப்பாங்க, அதெல்லாம் முடிஞ்சு முடிவு பண்ணி பேசிருப்பானுங்க. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் எடப்பாடிக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாதுன்னு. எடப்பாடி எல்லாம் எடுபடின்னு திரும்ப நிரூபிச்சாச்சு. ஏன்னா ஒண்ணும் இல்லை, கிட்டக்க வர நேரத்துல திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய ஏற்பட்ட மனமாச்சரியங்களை கூட நாங்கள் மறந்துவிட்டு எல்லோரும் ஒன்று சேர்ந்து விட்டோம் அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுத்து ஒரு ரவுண்ட்ல வந்து பிஜேபி நிப்பானுங்க. பிஜேபியுடைய ஆசை என்ன? தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டு அதிமுக இருக்கணும்னு நினைக்கிறான். ஆனா அதிமுக எடப்பாடி என்ன செய்யறான்? தங்களை வச்சுக்கிட்டு நீ பின்னால் இருன்றான் அந்த கூட்டணி.
உம்
ஆக இந்த மாதிரியான நிலைமையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆசைப்படி அதிமுக பலவீனமாச்சுன்னா, நாளா உடைஞ்சது, இன்னும் சண்டை சச்சரவோடு பிரிஞ்சு போச்சுன்னா, தேர்தலில் கூட்டணி வந்தா நாமெல்லாம் ஒன்னா இருப்போம், நிற்போம், எங்களுக்கு வந்து எழுபது சீட்டு கொடு, எண்பது சீட்டு கொடு அப்படின்னு வேற
ஓ, நீங்க உடஞ்சி இருக்கிறீங்க, அதனால நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறோம், எங்களுக்கு சீட் அதிகம் கொடுங்க. நீங்க ஏற்கனவே உங்களை சேர்த்து வச்சதே நாங்க தான், உங்களை சேர்த்து வச்சதே நாங்க தான், நீங்க நாலஞ்சா இருக்கிறீங்க, எங்களுக்கு சீட் அதிகம் கொடுங்க.
இந்த மாதிரியான பிளான் எல்லாமே வச்சுக்கிட்டு இருக்கிறது தான் அமித்ஷா கூட்டம். இந்த கூட்டத்தின் ஆட்டமே வந்து எல்லா விதத்திலுமே வந்து ஒரு சின்ன அளவு கூட ஒரு உண்மையை பார்க்க முடியாது, நியாயத்தை பார்க்க முடியாது, தர்மத்தை பார்க்க முடியாது. பிஜேபி வந்துச்சுன்னா எல்லாம் சர்வநாசம். அந்த நிலையில அவனுடைய கண்ணை உறுத்திக்கிட்டு இருக்கிறதுல திமுகவை, திராவிட முன்னேற்ற கழகத்தை, அதுவும் இப்ப நம்மளுடைய தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி பெரிய சாதனைகளை சர்வசாதாரணமா சாதிக்கிறார். உலகமே அவரை திரும்பி பார்க்கிற மாதிரி பார்க்கிறார். உலகமே அவருடைய செயல் அப்படி வைக்கிது. எதுக்காக இதை சொல்றோம்னா, அவருடைய ஒவ்வொரு நாள் ஆக்ஷனையும் பார்த்தோம்னா பாரதிய ஜனதா இங்க இன்னும் குழப்பத்தை உண்டாக்க பாக்குறான்.
ம் ம்
அதிமுக இன்னும் இவனை சேர்க்கறது அவனை சேர்க்கறதுன்ற மாதிரி ரொம்ப அலறிக்கிட்டு கிடக்குறானுங்க இங்க. ஆனா நம்ம தலைவர் ஒரு தலைவருக்குரிய தகுதி வெறும் இதை மட்டும் ஊர் ஊர் சுத்தி
நீங்க எப்படியோ பண்ணிட்டு போங்க, நான் செய்யறத செஞ்சிட்டு இருக்கிறேன், என் வேலை மக்கள் பணி செய்வது.
இந்த பிஜேபியினுடைய இந்த இந்த குழவிங்க இருக்குல்ல, இந்த திருட்டு கூட்டம் மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் இங்க திரும்பி தெரியுதுங்களே, அந்த கூட்டத்தினுடைய வேலையில ஒருத்தர் சொல்றார், அயல் நாடுகளுக்கெல்லாம் முதல்வர் உல்லாச பயணம் போயிருக்காருன்னா ஒருத்தன். நான் அதுக்கு தான் சொல்றேன், ஏய் உல்லாச பயணம்னா எட்டாயிரத்தி ஐநூறு கோடியில ஒரு பிளைட்டை செஞ்சு வாங்கிக்கிட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி வச்சுக்கிட்டு ஒரே ஒரு நபர் அதுல உழுந்து புரண்டுக்கிட்டு போறான் பாரு உன் modi, அதுதான் உல்லாச பயணம். எங்க மக்களோடு மக்களாக எங்க தலைவர் இருக்காரு, அதுக்கு பேர் உல்லாச பயணம் இல்லை. இன்னும் கூட போனாரு
ஆஹ் இல்ல இன்னொருத்தர் கூட இன்னொன்னு சொன்னாருங்கண்ணா, அதுக்கும் சேர்த்து பதில் சொல்லிருங்க.
இல்லம்மா போனாரு.
ஆஹ் யாரு நம்ம முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை தான். இது வந்து மேக் இன் மேக் இன் இந்தியா திட்டத்தோட ஸ்கீமு. இந்த எங்களோட ஸ்கீமுக்கு இவரு பேர் இந்த லேபிள் ஓட்டுறதுக்காக வெளிநாடு எதுக்கு போயிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற.
ஆமா, இந்த லேபிள் ஓட்டுறதுக்காக போறாங்க வராங்க அப்படின்றதெல்லாம் பிஜேபியினுடைய பித்தலாட்டத்தனமான வேலை. அவர்களுக்கு வந்து ஒவ்வொரு ஒரு மாநிலத்திலும் போவானுங்க, போயிட்டு என்ன பண்ணுவானுங்க, அங்க இருக்கிற நல்ல ஸ்கீம் ஏதாவது இருந்ததுன்னா எதிர்கட்சி மாவட்டத்தை மாநிலத்துல நாங்க தான் அதை செஞ்சோம், நாங்க தான் அதை கொடுத்தோம், எங்களை ம மறைச்சிட்டாங்க இவங்க அப்படின்னு எதையாவது சொல்லுவானுங்க. ஆனா உலகத்துக்கிட்ட இவன் வந்து ஒண்ணுமில்லாம இப்படி பேசுறானேன்னு எல்லாரும் திட்டக்கூடிய அளவுக்கு ப்ரூவ் பண்றாங்க. இப்ப நான் எதுக்கு இதை வந்தேன்னா, அங்க வந்து அவர் வந்து பேசியதும் இவன் பதினையாயிரம் கோடிக்கு மேல அந்த முதலீடுகள் ஈர்ப்பு வந்ததும் இன்னும் எப்ப எப்ப வந்து அவங்க இங்க ஆரம்பிக்க போறாங்க அப்படின்றதையும் சொல்லிட்டார்.
ம்.
எல்லாமே ரெக்கார்டடா இருக்கு, எல்லாமே புரிந்துணர்வு ஒப்பம் போட்டு ஒப்பந்தம் போட்டிருக்கு. லீகலா இருக்கிறத கூட இந்த மடையா இல்லைன்னு சொன்னா இதெல்லாம் படிச்சவனே கிடையாது, படிச்ச அறிவியலிகள். எதுக்காக அதை குறிப்பிடணும்னா பாருங்க, இப்ப போயிட்டு வந்தார் உன் modi மாதிரி அங்க டான்ஸ் ஆடுறவங்க கிட்டையும் இது பண்றவங்க கிட்டையும் பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு உக்காந்துட்டு போட்டோ எடுத்து உடனே கட்டி பிடிச்சிக்குவார், உடனே கையை பிடிச்சி இழுத்துக்குவார், முடிஞ்சு போச்சு. இந்தியாவுக்கு அதனால ஒரே ஒரு சின்ன லாபம் கூட கிடையாது இந்த modiயால. அவருடைய நண்பர்களான கார்பரேட் கம்பெனிகள்லாம் லாபத்தை உண்டாக்கிட்டு இந்தியாவிற்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு வந்தவர் தான் இந்த modi. அப்படிப்பட்ட modi மாதிரி
நேற்று வரைக்கும் ரொம்ப வந்து திட்டிட்டு இருந்தாரு. இன்னைக்கு திடீர்னு மோ வந்து இந்தியாவோட சிறந்த பிரதமர் modiன்னு சொல்லி பேசுறாரு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
எடுத்துக்கிட்டு உலக அரசியலை இதுவரைக்கும் நம்ம அந்த உலகத்தை எல்லாரும் பார்த்திருக்கிறாங்க, பாலிடிக்ஸ ஒவ்வொரு நாள். ஆனா இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. இது என்னமோ கடையில உட்காந்துக்கிட்டு விளையாட்டுத்தனமா பேசிக்கிட்டு இருக்க மாதிரி ட்ரம்ப்பும் modiயும். இது என்ன ஒரு நாடகம்?
அதான் ஒரு பிரதமரும் ஒரு அதிபரும் இப்படி பேசிக்கிறாங்களே, ஏதோ சின்ன பிள்ளைங்க பேசிக்கிற மாதிரி.
அப்ப என்ன அர்த்தம்? அதுவும் நாடகம், இதுவும் நாடகம். இவனுக்கு உண்மையே கிடையாது. ரெண்டு பேருமே இவங்க பேசுறது பாத்தீங்கன்னாலே அப்படியே ஆஹ் அந்த டிவி எல்லாம் பாருங்களேன், ரெண்டு பேருமே அந்த ஆக்ட் நல்லா தெரியும், டிராமட்டிஸ்டா இருப்பானுங்க. இவர்கள் ஒரு அமெரிக்காவும் ஒரு இந்தியாவும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுல இவர் என்னமோ ஒரு ஜமீன்தார் மாதிரி, அவர் என்னமோ ஒரு ஜமீன்தார் மாதிரி, இவங்க என்னமோ மராசுதார்கள் மாதிரி உட்காந்து கட்ட பஞ்சாயத்து பேசுற மாதிரி ரெண்டு பேர் பேசுறாங்களே. ஒரு நாடு, அந்த நாட்டினுடைய இது கௌரவத்தை மரியாதையை எவனும் ரெண்டு பேருமே பார்க்கல. அதனால அதை விடுங்க. நாம இதை எதுக்கு சொல்றோம்னா, நம்மளுடைய முதல்வருடைய பயணத்தை பார்த்து ஏன் ஆச்சரியப்படலாம் தெரியுமா? போனார், சும்மா வந்தார்ல, ஏ சொன்னார், நான் லண்டன்ல இருக்கேன்னா அங்க காரல் மார்க்ஸ், காரல் மார்க்ஸ் பொது உடைமை சித்தாந்த வாதி, அவர் அவர் பொது உடைமை சித்தாந்தத்தினுடைய இவர் தாயே அவர் தான், தந்தையே அவர் தான், அந்த மாதிரி காரல் மார்க்ஸ்.
தலைவர். ஆமாங்க.
அப்படிப்பட்ட மார்க்ஸ் அவருடைய இடத்தை போய் அவர் இல்லத்தை போய் பார்த்துட்டு அந்த மரியாதை மகிழ்ச்சியோட வந்தார்னா, வந்தவர் அப்படியே பார்த்தார், டாக்டர் அம்பேத்கர்
ம்.
அவரு லண்டன்ல படிக்கும் பொழுது எங்க தங்கி இருந்தார், அவருடைய இடத்துக்கு எங்க அங்க போறார், அந்த வீட்டை பார்த்துட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறார். ஏன் தெரியுமா? படிச்சீங்களா? அதை ரொம்ப சந்தோஷப்பட்டு சொல்றார் தலைவர்.
ஆ.
என்னன்னா, அண்ணல் டாக்டர் அம்பேத்கருடைய இடத்தை பார்க்கும்போது ஒரு ஒரு பெரிய மனசுல ஒரு இதா இருந்தது, உற்சாகமா இருந்தது. பெரும் மகிழ்ச்சியா என்னன்னா, அண்ணல் டாக்டர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் தந்தை பெரியார் பேசி கொண்டிருக்கிற அந்த புகைப்படத்தை நான் அங்க பார்த்தேன், அதை விட மகிழ்ச்சி அப்படின்னாரு.
ஆமா, அந்த படத்தை வரலாற்று படத்தை பார்த்தாரு. ஆ, ம்.
இந்த மாதிரி தலைவர்களுடைய இடங்கள், அவங்க நினைவிடங்கள், இவங்களுடைய நினைவிடத்தையும் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஒரு நம்ம கால்டுவெல் அவங்க இது இருக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் பார்த்தேன்.
யாருங்கண்ணா?
அவரு கால்டுவெல் இல்லை, இது நம்ம தமிழ் அறிஞர் Ah G Pope G correct.
G U Pope. G U Pope. <laughs> பத்தொ பத்தொன்பது வயசுல இந்தியா வந்தாருங்க.
இந்தியா வந்தாரு, தமிழின் மாணவனாக ஆனாரு. தமிழின் காதலனாக, தமிழ் மாணவனாக பல்வேறு புத்தகங்களை மொழிபெயர்த்து கொடுத்தாரு.
ம்.
முதன் முதலாக தமிழ் வந்து மொழிபெயர்க்கப்பட்டு உலகம் முழுதும் போனதுக்கு காரணமே ஜி போப். அந்த ஜி போப் போய் தமிழுக்கு பாடுபட்டவரை நான் மறக்கலாமான்னு போய் அவருக்கும் ஒரு மரியாதை, அவர் நினைவிடத்துக்கு போயிட்டு வந்தார்.
ம். மரியாதை செலுத்துறாங்க.
நம்ம தலைவருடைய மரியாதை எப்படி இருக்கு பாருங்க. எல்லாரையும் மதிச்சு எல்லாரையும் ஒரு சிறப்புற அவங்களுக்கு உடைய அங்கீகாரத்தோடு அவங்கள மதிச்சுட்டு வர்றாருன்னா பெருமைக்குரிய பயணம். அந்த பயணத்தை போய் இங்க இருக்கிற இது மூளை சிதைவு போன ஆளு கொஞ்சம் மனநோயாளி மாதிரி தெரிஞ்சிட்டு இருக்காப்புல. நான் அண்ணாமலை நீங்க கேட்டீங்கல்ல மனநோயாளி, ஏன் மனநோயாளின்னு சொல்றோம்னா, நான் இந்த கட்சியில இருப்பேன், நான் அப்படி போவேன், நான் இப்படி வர மாட்டேன்.
ம். ஆமா.
ஏன் அவனை டெல்லிக்கே கூப்பிடல, எல்லாரும் போனாங்க, நீ போகலையேன்னா, ஆமா நான் அதுக்கு வந்து வேற ஒரு வேலை ஒன்று நான் பார்த்தேன், நான் செய்யறது வந்து சில பேருக்கு பிடிக்காது, இப்படிலாம் உளறிக்கிட்டு இருக்கிறவன். இந்த உளறுவாயங்கள்லாம் பத்திரிகையில பேர் வரணும், விளம்பரமாக வரணுன்றதுக்காகவே இப்படிப்பட்ட பித்தலாட்ட பேட்டி கொடுக்குறாங்களே தவிர அதுக்கெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி, வணக்கங்கண்ணா.
வணக்கம்மா, வணக்கம், நன்றி.